தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் மாதம் நடந்த டென்த் பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட்ஸை இப்போ தமிழக அரசாங்கம் வெளியிட்டு இருக்காங்க அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம சீரியல்ல நடிச்சுட்டு வர ஒரு சில பிரபலங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகிருக்கான் அந்த வகையில் விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர மகாநதி சீரியல்ல காவிரியோட தங்கச்சி கேரக்டரில் நடிக்கிற நடிகை காவியா அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு சில செய்தி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு அதுல நடிகை காவியா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா லாங்குவேஜ்ல நூத்துக்கு எண்பத்தி நாலு மார்க்கும் இங்கிலீஷ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு மார்க்கும் மேக்ஸ்ல நூத்துக்கு எண்பத்தி ஆறு மார்க்கும் சயின்ஸ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு மார்க்கும் கடைசியா சோசியல்ல நூத்துக்கு எண்பத்தி எட்டு மார்க்கும் எடுத்திருக்காங்களாம் சோ ஆக மொத்தம் இவங்க ஐநூறுக்கு நானூத்தி நாற்பத்தி மார்க்ஸ் எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு சோ இத பாத்துட்டு ஒட்டுமொத்த மகாநதி சீரியல் பிரபலங்களும் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்களாம் ஆனா இந்த மார்க்கை விட இன்னும் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நடிகை லட்சுமி பிரியா சொன்னதா சொல்லப்பட்டு இருக்கு மேலும் இப்போ இத பார்த்துட்டு ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களும் நடிகை காவியா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க நடிகை காவியா அவர்களோட டென்த் மார்க்க பத்தி என்ன நினைக்கிறீங்க உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க